திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது தேவரின் தாய் மீது சத்தியம். நடிகர் நடிகைகளை பற்றி பார்ப்போம். Super star Rajinikanth, Nagesh, மோகன் பாபு, Prabhakar, Sullirajan, Sundarrajan, A M Rajan, S A Asokan, Sripriya மற்றும் பலர். இசை சங்கர் கணேஷ். கதை, திரைக்கதை, தயாரிப்பு Sandow M M A Chinnappa Devar. Direction R Thiagarajan. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த படங்க. அறுபதுகளில் எம்ஜிஆர் நடிப்பதற்காக தேவர் மறுபிறவி என்ற கதையை தயார் செய்து வைத்திருந்தாருங்க. அந்த கதையை ரஜினிக்காக மாற்றினாருங்க. தேவர் அவர்கள் எம்ஜிஆரை வைத்து பல படங்களை தயாரிச்சிருக்காருங்க. வசூல் சாதனை செய்து உள்ளார். அதற்கு பிறகு ஒரு கதாநாயகர் சரியாக அமைய அமையலை அவருக்கு. எம்ஜிஆர் பிறகு ஒரு கதாநாயகர் அமையவில்லை. கதை கேட்டப்ப சிவகுமார், விஜயகுமார், ஸ்ரீகாந்த் போன்றவர்களை வச்சு படம் எடுத்தார். அதற்கு பிறகு ரஜினிகாந்தை வைத்து முதல் படம் தாய்மீது சத்தியம். இந்த படம் வெற்றி படங்க. படத்தை பற்றி பார்ப்போம். வழக்கமான கதை தாங்க, பழி வாங்குற கதைங்க. ரஜினியுடைய அப்பா அம்மாவை கொலை செய்திடுறாங்க. அந் அதை பார்த்தது ராமு என்ற நாய். அந்த ராமு என்ற நாய் அவர்களை காட்டி கொடுக்க வேணும், ரஜினி பழி வாங்க வேண்டும். இந்த கதையை சென்டிமெண்ட்டு, காதல், காமெடி திரைக்கதையாக சிறப்பாக அமைத்து உள்ளனர். ரஜினி துப்பாக்கி வைத்துக்கொண்டு சுடும் காட்சிகள் அவருடைய ஸ்டைலில் சூப்பராக செய்திருக்காருங்க. இந்த படத்தில் டைரக்டர் வந்து ஆர் தியாகராஜன், தேவருடைய மறுப்பிள்ளை தண்டாயுதபாணி அவருடைய மகன். ரஜினி அவர்கள் இந்த படத்தில் ஒரு குடும்பத்தில் இணைவது போல தேவர் அவர்கள் குடும்பத்தில் இணைந்து விட்டாருங்க. மோகன் பாபு, பிரபாகரன் சரியான வில்லன் ரோலுங்க, சிறப்பாக நடித்திருக்கிறாங்க. ஸ்ரீபிரியா காதல் காட்சிகள் சிறப்பாக நடித்திருக்காங்க. சுள்ளிராஜனும் நாகேஷும் அற்புதமான காமெடியாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் நூறு நாளே ஓடி வெற்றி படங்க. இந்த படத்திற்கு பிறகு ரஜினியை வைத்து ஆறு படங்கள் புக் செய்திருக்காருங்க. இந்த படத்தில் பாட்டுங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு, நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு. அடுத்தது பாபு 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 எங்கே, கோபு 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 எங்கே, பாபு என்றால் கட்டிக்கொள்வேன், கோபு என்றால் வெட்டி செல்வேன். அடுத்தது வந்து புறப்படடா மகனே புறப்படடா. பாட்டுகள் சூப்பராக அமைஞ்சிட்டுதுங்க. சங்கர் கணேஷ் பிஜிஎம் இன்னும் சூப்பராக இருக்குங்க. தாய் மீது சத்தியம் குடும்பத்தோடன் பார்க்க வேண்டிய படங்க. நன்றி.